நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஆறாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியில இருந்து சரியாக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் செங்கல் சூளையில வேலை பார்க்கக்கூடிய மாரிராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தொன்பது வயது நிறைந்த ஒரு வாலிபர் செய்யக்கூடாத ஒரு வேலையில ஈடுபட்ட காரணத்தினால அவருக்கு நடந்த ஒரு சில அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஆறாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story channel வளர்ச்சிக்கு பேருதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது திருச்சியில இருந்து சரியாக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் மாரிராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தொன்பது வயது நிறைந்த ஒரு வாலிபர் தனது பெற்றோர்களுடன் தாங்க வாழ்ந்துகிட்டு வராரு. அவருக்கு தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்போடு பாதியிலே வந்து படிப்பு நிப்பாட்டின காரணத்தினால வந்து அவங்க மாமா கூட வந்து செங்கல் சூளையில வந்து வேலை பார்க்குறாருங்க. ஆமாங்க, இவங்க கிராமத்துல இருந்து அந்த செங்கல் சூளை சரியாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. அந்த செங்கல் சூளையில இவர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த செங்கல் லோடுகளை வந்து அடுக்கி வைக்க, மேற்கொண்டு வந்து லாரிகளில் லோடு ஏற்ற அவங்க மாமா வந்து டிரைவராக இருக்கிறாரு. அவர் கூட இவர் கிளீனர் வேலையும் வந்து பார்ப்பார். லாரியில வந்து எங்கெங்க லோடு இறக்க சொல்றாங்களோ அங்கே போய் இறக்கி கொடுத்துட்டு வருவது. இப்படி தாங்க வந்து அவருடைய பிரதான வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் போய்கிட்டு இருந்த அவருடைய லைஃப்ல திடீரென்று ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டங்கள் அவர் வந்து செய்யக்கூடாத ஒரு வேலையில ஈடுபட்ட காரணத்தினால அவருடைய லைஃப்ல வந்து அமானுஷ்ய புயல் வீச ஆரம்பிச்சிருக்குது. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய தூரத்து உறவுக்காரர் மாமா ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க கிராமத்துல இருந்து சரியாக ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு கிராமத்துல தான் அவங்க மாமா வீடு இருக்குதுங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து உறவுக்காரராக இருந்து வராரு. அந்த மாமா நல்லா பிரியமாக இருப்பாருங்க இவர் மேல, யார் மாரிராஜ் மேல. அவருக்கும் வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கும் மேல இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்றாங்க. அவர் வந்து எந்த ஒரு கல்யாணம் காட்சி இப்போ வரைக்கும் முடிக்கல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு மாந்திரிகவாதியாக இருந்து வராரு. இது போல மாந்திரிகத்துல அதிக நாட்டம் இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து திருமணம் எதுவும் பண்ணவே இல்லைங்க.
ஊருக்கு ஒதுக்குப்புறமாகத்தான் ஒரு ஓட்டு வீட்டுல வந்து அவர் வந்து தன்னந்தனியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விடுமுறை இருக்குது, நம்ம போய் மாமாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்து இவர் போறாரு. அப்படி போன இடத்துல மாமா இல்லை, வீட்டு வந்து கதவு பூட்டி கிடக்குது. என்னடா இது மாமா வாழைக்கணும் எங்க இருக்கிறாரு அப்படின்ட்டு சாவி கீவி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க வீட்டு நிலக்கதவு, அதாவது அந்த ஓட்டு குடிசை வீட்டுல நிலைக்கதவு மேல வந்து சாவி இருந்திருக்குது. அதை திறந்து உள்ள வீட்டுக்குள்ளே போய் பார்க்கிறாருங்க. அப்படி வீட்டுக்குள்ள போய் அவர் பார்த்து அவருக்கு வந்து ஒரு ஆச்சரியம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூளைக்கு மூளை ஆங்காங்கே ஏதோ மரத்தின் வேர்கள், மூலிகை செடிகள் ஆங்காங்கே இருந்துகிட்டு இருக்குது. மேற்கொண்டு வந்து நிறைய செம்பு பாத்திரத்துல வந்து துணிகளை சுத்தி சுத்தி நிறைய இருக்குது. கலர் கலரா பாத்திரங்கள் இருக்குது, துணியெல்லாம் சுத்தி வச்சிருக்குது. ஆங்காங்கே சாமி படங்கள் நிறைய இருக்குதுங்க. அந்த ஓட்டு வீடானது வந்து ஒரு நீளமான ஒரு வீடா இருந்து வருது. ஒரு அடுப்படி இருக்கும், தனி ரூமு மாதிரி இருக்கும். மேற்கொண்டு வந்து நீளமான அந்த வீட்டுல வந்து இவ்வளவு பொருளை ஆங்காங்கே மூளைக்கு மூளை அடுக்கி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு மாமா என்னன்னு திருந்தவே இல்லை போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா அப்படியே சுத்தி முத்தி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு மூலையில வந்து பார்க்குறாரு, நிறைய பேப்பர்கள், நோட்டு, குறிப்பு எழுதி வச்ச மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது. என்ன கவிதை கவிதை எழுதி வச்சிருக்கிறாரா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல ஒரு நோட்டை எடுத்து பார்க்குறாருங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவர் கண்கள் வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நினைத்த காரியத்தை சித்தியாக்க சித்தியடைய வைக்க இந்த எச்சினி யந்திரத்தை சொன்னால் அதாவது பலிக்கும் பலிதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ குறிப்புகள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாருங்க அவங்க மாமா. அவங்க மாமாவின் பேர் வந்து நீலகண்டனா. அப்ப அவர் நீலகண்டன் அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அப்படிங்கும்போது சரி இதை தான் நம்ம ட்ரை பண்ணி தான் பார்த்தா என்ன சித்தி ஆயிருதான்னு தான் நம்ம பார்ப்போமே, நினைச்ச காரியம் நடக்குதான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு அந்த வீட்டுல ஒரு மூலையில உட்காந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி வாய் விட்டு அவர் படிக்க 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 அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு மயான அமைதி வந்து உருவாகுது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த வீடானது கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அவுட்டர்ல தான் இருக்குது. ஏன்னா ஒரு மாந்திரிக வேலையில ஈடுபடக்கூடிய காரணத்தினால எந்த ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் வரக்கூடாதுன்ட்டு தான் கொஞ்சம் அவுட்டர்ல வந்து ஒரு வீடை கட்டி இருக்கிறாரு. மேற்கொண்டு வந்து இவர் இப்போ வரைக்கும் அதுக்கு தான் கல்யாணம் கூட பண்ணாம இருக்கிறாரு. இப்ப மௌன அமைதியா இருக்குது இல்லையா, அதனால வந்து முத எதையுமே நினைச்சுக்கிட்டவே இல்லை யாரு நம்ம மாரிராஜ். அதுக்கப்புறம் அதை படிக்க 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 அந்த வீட்டின் கதவுகள் ஜன்னல்கள் எல்லாம் அப்படியே தட தடன்னு ஆட ஆரம்பிக்குது. இதை பார்க்கும்போது இவருக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இது வித்தியாசமா ஏதோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதற்கப்புறம் வந்து அது மேல படிக்கிறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்லை. ஆனா இருந்தாலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அதை படிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரா. அதற்கப்புறம் தான் ஒவ்வொரு சம்பவமா நடக்கும்போது அந்த நோட்டை பழைய மாதிரி வந்து மூடி இருந்த இடத்துல எதுக்கு வச்சுட்டு ஒரு மூலையை பார்க்குறாருங்க. ஒரு மூலையில வந்து ஏதோ கருப்பு உருவம் இருப்பது போல இருக்குது. கொஞ்சம் அப்படியே உத்து பார்க்குறாருங்க. உடனடியாக நல்லா தெளிவா தெரியுது, ஒரு கருப்பு உருவம் அப்படியே இவரை நோக்கி எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. பதறி அடிச்சு மாமா தானா என்னன்னு பார்த்துருக்கிறாரு. அது மாமா இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சு இப்ப இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாத அவர் வந்து படபடான்னு விறுவிறுன்னு அந்த வீட்டுல உள்ள லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சட சடன்னு கதவை புட்டி இருந்த இடத்துல சாவியை வச்சுட்டு ஒரு ஓட்டை வழியாக எட்டி பார்க்குறாரு என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனா அந்த இருட்டா இருக்குது. இப்போ வந்து எங்கேயுமே யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. அந்த இருட்டுக்குள்ள எதுவுமே கண்ணுக்கு அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து என்னடா ஏதோ பிரச்சனை வர்ற மாதிரி இருந்துச்சு, சரி நல்ல வேளைக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம், நம்ம முத இடத்த காலின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாருங்க. காரணம் என்னன்னா, அவங்க மாமா கையில வந்து போனு கிடையாது. போன் இருந்துச்சுன்னா இவர் வந்து கூப்பிட்டு பேசி இருந்திருப்பாரு. இவர் கையில வந்து போன் இருக்குதுங்க அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டங்கள். ஆனா அவர் கையில வந்து போனு கிடையாது. இப்போ வந்து விறுவிறுன்னு இவர் வீட்டை நோக்கி போயிட்டாரு. அதற்கப்புறம் வந்து இவருக்கு எதுவும் பிரச்சனை நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் அன்னைக்கு அவருக்கு நடக்கவே இல்லைங்க. மறுநாளைக்கு வந்து செங்கல் சூளைக்கு வந்து வேலைக்கும் போயிடுறாரு. இன்னொரு மாமா கூட நம்ம வேலைக்கு போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த மாமாவை நோக்கி அவர் கூட வந்து வேலைக்கும் போயாச்சு செங்கல் சூளைக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலை வந்து நல்ல முறையில தாங்க போய்கிட்டு இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது மாலை ஒரு ஐந்து மணிக்கு மேலே அந்த செங்கல் சூளையின் முதலாளி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அரை லாரிக்கு வந்து செங்கல் லோடுகளை ஏற்றிக்கொண்டு சரியாக அவங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போய் அந்த செங்கல் லோடுகளை வந்து ஒரு கிராமத்துல வந்து இறக்கணுமா, நாளைக்கு காலையில கொஞ்சம் அவசரமா தேவைப்படும், அதனால இப்பயே அதை முடிச்சிருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மாரிராஜையும் அவங்க மாமா டிரைவரா இருக்கிறாருலே அவங்க ரெண்டு பேரை தான் போக சொல்றாங்க. இங்கிருந்து உங்களுக்கு நாலு பேர் ஏற்றி விட்டுருவாங்க, அங்கே இறக்குறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நீங்க கூட மாட இறக்கி நீங்க கொஞ்சம் கூலிகளையும் வாங்கிக்கோங்க அந்த அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால அந்த முதலாளி வச்சு தட்ட முடியாம சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிடும், ஆனா இருந்தாலும் முதலாளி போயிட்டு வர சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் தாங்க போறாங்க. சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் தாங்க போயிருப்பாங்க. மழை பிடிச்சி பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்குது. மழை பயங்கரமாக பெய்ய ஆரம்பித்த உடனே இது ஏற்கனவே கிராமத்தின் சாலையாக வேற இருக்குது, ரோடும் வந்து கொஞ்சம் குண்டும் குழியுமாகத்தான் இருக்குது. இப்போ ரொம்ப வேகமாகவும் போக முடியாது, மெது மெதுவாக அப்படியே லாரியை உருட்டிக்கிட்டே தான் போகிறாங்க. மணியும் வந்து ஒரு ஏழு முப்பது மணியையும் வந்து தாண்டிக்கிட்டு இருக்குது. புலம்பிக்கிட்டே லாரியில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து திடீரென்று சடனாக லாரிக்கு குறுக்க வந்து ஏதோ கருப்பு உருவம் ஓடுன மாதிரி இருக்குது. ஓடுன பார்க்கும்போது வந்து இவங்க ரெண்டு பேருமே பதறிட்டாங்க. டக்குன்னு பிரேக்கை வந்து டிரைவர் உடனே மிதிச்சிட்டாரு. மிதிச்ச உடனே வந்து வண்டி கொஞ்சம் முட்டி அந்த இடத்துல ஆஃப் ஆயிருச்சு. அப்படி ஆஃப் ஆன உடனே என்னாச்சு மாமா அப்படிங்கும்போது, என்னன்னு தெரியல மாப்பிள்ள, ஏதோ ஒன்று முன்னாடி ஓடுன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் மாமா நானும் பார்த்தேன், அது என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு. சரி இப்போ என்னாச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா, ஏற்கனவே நேரமாகி போச்சு, அதான் போயிருச்சுல, என்னன்னு தெரியல, வண்டி எடுங்க மாமா, சீக்கிரம் போய் லோடை இறக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி மாரிராஜ் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த டிரைவர் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு. வண்டி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. ஏன்னா வண்டி வந்து ப போன வேகத்தில் மெதுவாக தான் போயிருக்கிறாங்க. அந்த உருவத்தை பார்த்து பிரேக் அடித்த உடனே வண்டி முட்டி ஆஃப் ஆயிருச்சு. இப்போ வந்து அப்படியே மெதுவாக வந்து மாரிராஜ் வந்து மாமா பார்க்குறாரு. மாப்பிள்ள மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் அது என்னன்னு பாருங்க மாப்பிள்ள அப்படிங்கும்போது புலம்பிக்கிட்டே நம்ம மாரிராஜ் தாங்க வண்டியை விட்டு கீழே இறங்குறாரு. அப்படி கீழே இறங்கி லாரியில் எதுவும் கோளாறா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மாரிராஜுக்கு பின்னாடி பட்டார்னு ஏதோ ஒரு உருவம் மறுபடி போன மாதிரி இருந்திருக்குது. உடனடியாக பதறிக்கிட்டே அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்குறாரு. காரணம் என்னன்னா, இப்போதான் முன்னாடி ஏதோ ஒரு உருவம் போன மாதிரி இருந்துச்சு, இப்போ மறுபடி பின்னாடி ஏதோ போற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு பதட்டத்தோடு வந்து அப்படியே அங்கும் இங்கும் அப்படியே சுற்றி முத்தி பார்க்குறாரு. பார்த்துட்டு, மாமா லாரியில் எதுவும் கோளாறு மாதிரி தெரியல, நீங்கள் இப்போ முத வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. உடனடியாக டிரைவரும் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே டாப்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது லாரியில. என்ன மாப்பிள்ள ஏதோ சத்தம் கேட்குது மேலே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க மாமா என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு எட்டு அப்படி பின் வாங்கிட்டு அப்படியே வண்டியின் டாப்ல அப்படியே மேலே பார்க்குறாருங்க. பார்க்கும்போது பதறி அடிச்சு கத்தி அடிச்சு அங்கிட்டு இருந்து ஓடவே ஆரம்பிச்சிட்டாரு. காரணம் என்னன்னா, ஒரு விகாரமான ஒரு உருவம் வந்து அந்த லாரி மேலே வந்து இருக்குது. ஆனால் அது ஒரு பெண்ணின் உருவம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியுது. கரையர்னு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இதை பார்த்த உடனே அலறி அடிச்சு அங்கேருந்து கத்திக்கிட்டு ஓடுறாரு. டிரைவருக்கே பயமாயி போச்சு, என்னத்தை பார்த்துட்டு மாப்பிள்ள ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே டிரைவரும் வந்து வண்டியை விட்டு கீழே இறங்கி, மாப்பிள்ள மாப்பிள்ள என்னாச்சு மாப்பிள்ள, நில்லு மாப்பிள்ள நில்லு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே குரல் கொடுத்துக்கிட்டு மாரிராஜை தொடர்ந்து ஓடுறாருங்க. மாரிராஜ் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு மரத்துக்கிட்ட போய் பதறி போய் நின்றுட்டாரு. அப்படி நிற்கும் போது என்ன மாப்பிள்ள என்னத்துக்கு இப்படி ஓடியார் அப்படிங்கும்போது, நம்ம வண்டி டாப்ல ஏதோ பார்த்தேன் மாமா, விகாரமா இருந்துச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. மாப்பிள்ள அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ நான் வண்டியை விட்டு இறங்கி நானும் பார்த்தோம்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல, யாருமே இல்லை, நீ எதை பார்த்து பதறி ஓடுத, இங்கே வா மாப்பிள்ள, இந்த இடமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, இது வரைக்கும் நம்ம இந்த ஊருக்குள்ளே வந்திருக்கோம், இப்படி நடந்ததே இல்லையே அப்படிங்கும்போது வந்து எந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்பதாங்க பார்க்குறாங்க. சரியாக அந்த இப்போ இவங்க லோடு இறக்க போகிறாங்க இல்லையா, அதற்கு முன்ன கூட்டிங்க கொஞ்சம் அவுட்டர் பகுதியில் தான் வண்டி நிற்கிது. இப்போ அந்த இடம் வந்து அந்த லோடு இறக்க போகிற கிராமத்தின் சுடுகாடு பக்கத்தில் தாங்க இருக்குது. உடனே இந்த டே இதனால தான் தான் இருக்கும் மாப்பிள்ள, வா அந்த இடத்த விட்டு மொதல் போயிடும் மாப்பிள்ள அப்படின்ட்டு கொஞ்சம் அணைச்சி பிறக்கி கையை பிடிச்சி கூப்பிட்டு வராரு. மாரிராஜ் பதறிக்கிட்டே அவங்க மாமா கையை பிடிச்சிக்கிட்டே வராங்க. இப்போ லாரி பக்கம் பார்க்குறாங்க, லாரி மேலே பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க, யாருமே இல்லை. உடனே வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு மறுபடியும் வண்டியில் ஏறு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரியை மறுபடியும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் வேகமாகவே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அந்த ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய, அதாவது பக்கத்தில் ஊருக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. டக்குன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கிராமத்துக்கு போய் அந்த வீடு எதுன்னு கண்டுபிடிச்சி மலையோட அந்த ஊர்க்காரங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வேக வேகமாக வந்து லோடுகள் எல்லாம் இறக்கி அடுக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும் போது கூட ஒரு பதட்டத்தோடு தான் கிளம்புறாங்க. ஆனால் வேற எதுவும் சிக்கல் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அந்த வழிபாதை உள்ள பதறிக்கிட்டே தான் வராங்க. கடவுள் நாமத்தை பேரை சொல்லிக்கிட்டே தான் வராங்க. ஆனால் வழிபாதையில் அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு இல்லை. நேராக வந்து கிராமத்துக்கு வந்தாச்சு. லாரி வந்து கிராமத்திலே விட்டு நாளைக்கு போகையில் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம் காலையில் போகும்போதுன்னு முடிவு பண்ணி கிராமத்திலே கொண்டு வந்து லாரியை போட்டுட்டு ரெண்டு பேரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் வீட்டுக்கு போன மாரிராஜ் வந்து நிம்மதியாக இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதாங்க கிடையாது. அங்கே நடந்த விஷயத்தை நினச்சி நினச்சி மறுபடியும் மறுபடியும் பயந்துக்கிட்டே தாங்க இருந்திருக்கிறாரு. மேற்கொண்டு வந்து சரியாக சாப்பிடவும் முடியலை. அப்படியே போய் தூங்க போனாலுமே வந்து அவருக்கு வந்து நைட்டு முழுவதுமே வந்து தூக்கமே வரலையாங்க. அவர் காது கிட்ட வந்து யாரோ கொலுசு சத்தத்தோடு நடந்து போவது போலையும் வீட்டை சுற்றி சுற்றி யாரோ நடந்து வருவது போலெல்லாம் தோணி இருக்குது. மேற்கொண்டு வந்து காத்துக்கிட்ட வந்து யாரோ பெருமூச்சு விட்டுட்டு போவது போலெல்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் நினச்சி வந்து விடிய விடிய தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் சாமத்தில் தூங்கினாலும் கூட வந்து அவரை வந்து பேரை சொல்லி யாரோ கூப்பிடுது போல இருந்திருக்கு. பதறி அடித்து முழிச்சு பார்க்கும்போது வீட்டில் ஒரு மூலையில் வந்து ஏதோ கருப்பு உருவம் நின்றுக்கிட்டு அவரை கூப்பிடுவது போலே இருந்திருக்குது. இந்த உணர்வெல்லாம் அவருக்கு தெரியும் போது பதறி எழுந்திரிச்சிருக்கிறாரு. அவங்க வீட்டில் அவங்க அப்பாவும் சரி, அவங்க அம்மா, ஒரு தங்கச்சி ஒன்று உண்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து எந்திரிச்சு எங்கே பார்த்து பதறிக்கிட்டு இருக்க, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கண்ட மனைக்கு வந்து திட்டுவாங்களாங்க. ஏன்னா இவர் காட்டக்கூடிய மூலையில் யாருமே இருக்காங்க மாட்டாங்களாம். இவர் கண்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது, இந்த உணர்வெல்லாம் தெரிஞ்சிருக்குது. உடனே வீட்டில் உள்ளவங்களாம் பயந்துட்டாங்க. எப்பா நீ நிம்மதியாக படப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாலாம் விடிய விடிய தூங்கவே இல்லையாங்க. அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியும் தான் கொஞ்சம் ஒரு பதட்டத்தோடு பயத்தோடு வந்து தூங்கி இருக்கிறாங்க. அவங்க அப்பா காவலுக்கு உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பதறி பதறி கையை கையை தூண்டி தூண்டி சின்ன பிள்ளை மாதிரி காமிச்சு அழுதுருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போனாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்காத காரணத்தினால விடிய விடிய காய்ச்சலில் கிடந்திருக்கிறாருங்க.
காலையில் எழுந்ததும் அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் அவரை பார்த்துட்டு நார்மல் காய்ச்சல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் எல்லாமே கொடுத்து விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கிறாரு. இந்த பொழுது அடைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது ஒரு மாலை நேரத்துக்கு அப்புறம் வந்து நைட் ஆயிடுச்சுனாலே வந்து இவருக்கு வந்து பயங்கரமாக காய்ச்சல் அடிக்க ஆரம்பிக்குது. பதறி பதறி வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே தொடர்ச்சியாக ஒரு நான்கு நாட்கள் வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க அப்பா அம்மாவும் சரி பையனுக்கு ஏதோ பார்வை கோளாறு தான் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டாலும் வந்து கோயில் குளத்துக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இவருடைய உடம்பு சூழ்நிலை வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. யாருக்கு? நம்ம மாரிராஜுக்கு நான்கு நாள்ல வந்து உடம்பு அப்படி இருக்குதுங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாருங்க. மேற்கொண்டு வந்து அந்த அவங்க அம்மாவுடைய தம்பி தூரத்துக்காரர் உறவுக்காரர் ஒருத்தர் நீலகண்டன் சொல்லிட்டு ஒரு மாந்திரிகரை சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மாந்திரிகர் வீட்டுக்கு கூட இவர் போயிருந்தார் இல்லையா, அவரை வந்து தேடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவர் வீடு பூட்டின மாதிரியே தாங்க இருக்குது. காரணம் என்னன்னா, அவர் இது போல வந்து ஏதாவது மாந்திரிக வேலையாக வந்து வெளியூர் போயிடுவாராம். போனார்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் இருந்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு வருவாராம். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு தான் போவாராம். மாரிராஜ் குடும்பத்தை வீட்டெல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்களாம். ரெண்டு கிலோமீட்டர் அங்கிட்டு போய் இப்போ அவங்க அப்பா எல்லாம் போய் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. என்னப்பா நம்ம மச்சனார் ஆளை காணுமே அப்படின்னு, ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து மச்சான் முறை தான் வரும், ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்தாலாவது ஏதாவது சரி பண்ணுவாரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் அலைஞ்சு தெரிஞ்சு பார்க்குறாங்க. கோயிலுக்கே கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கோயிலுக்கும் கூட்டு போனாலும் கூட வந்து திருநீர் போட்டாலும் சரி ஒரு நாள் சரியா இருக்கும், மறுநாளைக்கு இந்த மாதிரி தான் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. இப்படியே வந்து அந்த அந்தான்னு ஒரு ஆறு நாள் கடந்து போயிருச்சுங்க. ஆறே நாள்ல அப்படி இழைச்சு போயிட்டாரு. முகமெல்லாம் வந்து கருப்படிச்சு போய் வாநீர் எடுத்துக்கிட்டு எழுந்து உட்கார கூட முடியாம படுத்த படுக்கையா தாங்க கிடக்குறாரு மாரிராஜ். ஆனா இதை சொல்லி வச்ச மாதிரி எப்படி அவங்க மாமா வந்து அவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டா வீடும் வந்துட்டாரு. யாரு மாரிராஜ் வீட்டுக்கு வந்து மாரிராஜின் நிலைமையை பார்த்த உடனே அவரே பயந்து போயிட்டாரு. ஏன்னா ரொம்ப உக்கிரமா இருக்கு, ரொம்ப ரணகொடூரமெல்லாம் மாப்பிள்ளை கிடக்குறான், என்னாச்சு அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் கேட்கும்போது யாருக்கும் எதுவும் சொல்ல தெரியல. அவங்க மாப்பிள்ளைகிட்ட கேட்கும்போதே அவங்க மாப்பிள்ளையால பேசவும் முடியல. ஆபத்து ஏதோ இருக்குதுங்கிறத வந்து நல்லா உணர்ந்துகிட்டார் அவங்க மாமா. இருந்தாலும் வந்து கேட்குறாங்க, என்னப்பா நடந்துச்சு சொல்லுப்பா அப்படிங்கும்போது பேசவே முடியல. உங்க வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ குத்து மதிப்பா அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் சரி இவர் வந்து அந்த மந்திர குறிப்பேடு எல்லாமே வந்து இவர் வீட்டில் தானே இருக்கு, இந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த மாந்திரிக வேலையெல்லாம் வீட்டில் தான் போய் பார்த்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்து இருக்க சொல்லிட்டு நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்திருந்தேன்ட்டு அந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து ஓடி போய் எப்படியோ ஒரு வழியா போய் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனதுமே இவர் கணிச்சிட்டாரு, ஏதோ அசம்பாவிதம் இங்கு தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதற்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அவருடைய பூஜை அறையில தியானம் இருக்கிற மாதிரி இருந்துட்டு மறுபடியும் ஒரு சில குறிப்புகளை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு சில அந்த மாந்திரிக வேலைகள் பார்க்கக்கூடிய ஒரு சில பொருட்களை எடுத்துக்கிட்டு இவர் வீட்டுக்கு நேராக வராருங்க. அவங்க மாமா நீலகண்டன் வந்து நேராக மாரிராஜ் அவங்க வீட்டுக்கு வராங்க. நேராக வந்த உடனே அவங்க வீட்டில் பூஜைகளெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாருங்க. மாரிராஜை வந்து அப்படி படுக்க வச்சு அவரை சுற்றி முற்றி என்னென்னவோ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு பூஜைகள் எல்லாமே. அவங்க அப்பாவும் சரி மாரிராஜ் அம்மாவும் சரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது நம்ம பையனை காப்பாற்றி விட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக பார்க்குறாங்க. அவங்க பொண்ணு வந்து பதறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுக்காரங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க.
இப்போ வந்து நீலகண்டன் அவர் வந்து பூஜைகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இது யட்சினி அப்படிங்கிறதே அவர் கண்டுபிடிக்க கொஞ்சம் நேரமாக இருக்குது. கண்டுபிடிச்சி இது ரொம்ப தாக்கமாக இருக்குது, உக்கிரமாக இருக்குது, இதை ஒன்றும் பண்ண முடியாது இங்கே வச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டை சுற்றி மட்டும் சின்னதாக வந்து ஒரு மாந்திரிக வேலையை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு, அதாவது அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பு வளையத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு உடனடியாக வந்து மாப்பிள்ளை வந்து இங்கே வச்சுலாம் பண்ண முடியாது, மாப்பிள்ளை நேரம் நம்ம ஊர் முனியாண்டி கோயிலுக்கு கூட்டு போயிடுவோம், அங்கே வச்சு தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. என்ன தெய்வ ஆற்றலும் கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அவங்க ஊரில் இருக்கக்கூடிய அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த முனியாண்டி கோயிலுக்கு எப்படியோ வந்து மாரிராஜா வந்து கட்டி அணைச்சி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் அந்த கோயிலில் வச்சு சரியாக வந்து எட்டு நாள் அந்த கோயிலில் தான் அவர் தங்க வேண்டியது இருக்குமாங்க. அந்த மாதிரி வந்து இவர் நீலகண்டன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எட்டு நாள் அதே முனியாண்டி கோயிலே தங்க வச்சு இவருக்கு சாப்பாடு மட்டும் வீட்டில் இருந்து போயிடும். அவங்க மாமா துணைக்கு இருப்பார், நீலகண்டன் அந்த மாந்திரிகர் இருப்பார். அந்த கோயில்கிட்டலாம் அனுமதி வாங்கியாச்சு, பூசாரியெல்லாம் சரி அப்படின்ட்டாங்க, நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, கடவுள் புண்ணியத்தில் த பையன் தப்பிச்சா போதும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டாராம் பூசாரி. அவங்க ஊருக்கு அவுட்டரில் இருக்கக்கூடிய அவங்க கோயில் தானாங்க. அந்த கோயிலே வந்து எட்டு நாள் வச்சுருந்தாங்க. பூஜைகளெல்லாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க இதெல்லாம் சரி பண்ணியிருக்கிறாங்களா. நேதம் காலையும் சரி சாயங்காலம் வந்து தலை முழுகிட்டு அந்த இடத்துல உட்கார வச்சு பூஜை செஞ்சுருவாங்க. இப்படி பூஜை ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய தான் அந்த யட்சினியுடைய தாக்கம் வந்து மாரிராஜ் உடம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்குது. அதற்கப்புறம் ஒரு எட்டு ஒன்பதாவது நாள் தாங்க பார்த்துருக்குறாங்க. சரி இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு அந்த முனியாண்டியின் அருளையும் வந்து வேண்டிக்கிட்டு கோயிலையும் வந்து நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு அதற்கப்புறம் அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது நம்பி. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் வந்து அந்த நீலகண்டன் அந்த மாந்திரிகர் வந்து அப்பைக்கப்ப வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஆலயம் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில தான் ஒரு அஞ்சு வருஷம் வந்து வாழ்ந்துருக்கிறாருங்க. ஆனால் அதற்கப்புறம் மர்மமான முறையில் எப்படி இறந்தாருன்னு அவங்க மாமாவாலே கண்டறிய முடியலையாங்க. அப்படி மர்மமான முறையில் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது எப்படி இறந்துட்டாரு, காலையில தான் பையன் இப்படி இறந்துருக்கிறாரு அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. பத்தொன்பதாவது வயசுல வந்து அந்த எச்சினி தாக்கம் இருந்திருக்குதுங்க. அதற்கப்புறம் அஞ்சு வருஷம் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது வயசு ஆரம்பத்திலே வந்து அந்த கல்யாண வயசு வரும்போது வந்து இறந்து போயிட்டாராங்க. ஆனால் இருந்தாலும் இந்த மோகினி மற்றும் யட்சினி இதெல்லாம் கணக்கெல்லாம் ஒன்று தான். அதுகளுடைய பிடியில வந்து ஒரு முறை ஒரு நபர் சிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வெளியில மீட்டு கொண்டு வருவது மிகவும் கடினம் அப்படின்னு சொல்லி மாந்திரிகவாதிகளும் சரி அந்த மந்திர குறிப்பேடுகள் எல்லாமே அதை தாங்க சொல்லுது. அதே மாதிரி இவர் மீண்டு வந்தாலும் வந்து இப்படி மர்மமாக இறந்து போனது என்ன காரணம் என்று இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாரிராஜா அவருக்கு வந்து நெருங்கிய உறவுக்காரரான சிவகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. மாரிராஜா அவருடைய லைஃப்ல வந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக விசாரிச்சுட்டு நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்துல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க என் அருமை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.